திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய சிந்தனையாக நரகத்திற்கு யார் செல்வார் என்ற தலைப்பில் சிந்திக்க முற்படுகின்றோம். பொதுவாக நாம் அனைவருக்கும் ஒரு ஐயம் உண்டு. அது என்னவென்றால், நாம் இறந்தபின் சொர்க்கத்திற்கு செல்வோமா அல்லது நரகத்திற்கு செல்வோமா என்பதுதான் அந்த ஐயம். நாம் பிறருக்கு நன்மை செய்தால் இறந்தபின் சொர்க்கத்திற்கு செல்வோம் என்றும், தீமை செய்தால் நரகத்திற்கு செல்வோம் என்பதும் தான் முன்னோர்கள் நமக்கு சொன்ன பாடம். எப்படிப்பட்ட தீமைகளை செய்தால் நரகம் கிடைக்கும் என்பதை நமக்கு குருபாததாசர் இயற்றிய குமரேச சதகப் பாடல் சுட்டிக்காட்டுகிறது. அப்பாடலானது, மன்னரை சமரில் விட்டோடினவர், குருமொழி மறந்தவர், கொலை பாதகர், மாதா பிதாவை நிந்தித்தவர்கள், பரதாரம் மருவி திரிந்த பேர்கள், அன்னம் கொடுத்த பேருக்கு அழிவை எண்ணினோர், அரசடக்கிய அமைச்சர், ஆலயம் இகழ்ந்தவர்கள், விசுவாச காதகர், அருந்தவர் தமை பழித்தோர், முன்னுதவியாய் செய்த நன்றியை மறந்தவர், முகத்துதி வழக்குரைப்போர், முற்று சிவ பக்தரை நடுங்கச் சினந்தவர்கள், முழுதும் பொய் உரை சொல்லுவோர், மண்ணொருவர் வைத்த பொருள் அபகரித்தோர், இவர்கள் மாநகரில் வீழ்வரன்றோ. மயிலேறி விளையாடு குகனே, புல் வயல் நீடு மலைமேவு குமரேசனே என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, போர்க்களத்தில் மன்னனை விட்டுவிட்டு ஓடுகின்ற கோழையான படை வீரர்களும், குருநாதர் இட்ட கட்டளையை நிறைவேற்ற மறந்தவர்களும், உயிரை கொன்ற பாவிகளும், தங்களது பெற்றோரை பழித்து உரைக்கின்ற பிள்ளைகளும், பிறன்மனை நோக்கி திரிகின்ற கயவர்களும், தனக்கு உணவிட்டவர்களுக்கு தீமை செய்ய நினைப்போனும், மன்னரை சூழ்ச்சியால் வென்ற அமைச்சனும், இறைவன் வீற்றிருக்கின்ற திருக்கோயில்களை பழித்து பேசியவனும், நல்ல நட்புக்கு தீங்கு விளைவித்தவனும், உயர்வான குணம் படைத்த துறவிகளை தரம் தாழ்த்தி இகழ்ந்து கூறியவனும், பிறர் தனக்கு செய்த நன்றியை மறந்தவனும், ஒருதலையாக வழக்கின் தீர்ப்பு சொல்கின்றவர்களும் சிவனடியாரை கோபம் கொண்டு தீய சொல் கூறியவர்களும் பொய் ஒன்றையே தொழிலாகக் கொண்டு வாழ்பவரையும் தன்னிடம் அடைக்கலமாகக் கொடுத்த பொருளை அபகரித்து கொண்டவர்களும் நிச்சயம் நரகில் வீழ்வார்கள் என்கிறது குமரேச சதகம். இப்பாடலில் 15 தீய செயல்களை எடுத்து காட்டியுள்ளார் குருபாததாசர். இத்தீய செயல்களை எவர் ஒருவர் செய்கிறாரோ அவரே நரகத்திற்கு செல்வார் என்பதை இப்பாடலின் வழி அறிய முடிகிறது. மேற்சொன்ன இத்தீய செயல்களை செய்யாமல் வாழ்பவர் நரகக்குழி வீழாமற் வாழ்வார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.